லேவியத்தான் உண்மையில் இருந்ததற்கான ஆதாரம் கண்டுபிடிக்கப்பட்டது. மனிதர்கள் உலகின் தொடக்கத்திலிருந்து கடலின் ஆழத்தில் என்ன இருக்கிறதென்று பயந்து கொண்டே இருக்கிறார்கள். லேவியத்தான் பைபிளில் சொல்லப்பட்ட ஒரு மிருகம், புராணங்களில் விவரிக்கப்பட்ட ஒரு பிள்ளை. இப்போது நம்முடைய காலத்திலும் அது சம்பந்தமான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது ஒரு கதையா? எச்சரிக்கையா? இல்லையெனில் அது நிஜமாக வரப்போகிறதா? லேவியத்தான் கடல் கொடூரமான ஓர் அசுரம். முதன் முதலில் பைபிளில் குறிப்பிடப்பட்ட இதை ஒருவேளை கடலின் தீவிர சக்தியாகவும் சிலர் உலகத்தின் முடிவுக்கான அடையாளமாகவும் கருதினர். யோபு 41 அதிகாரத்தில் இது சதுப்பு நீர்மண்டலங்களில் இருக்கும் ஒரு பயங்கரமான பெரும் பாம்பாக வருணிக்கப்படுகிறது. இதன் தோல் இரும்பு கவசம் போன்றது. மூச்சு எரியும் போது தீயை எரிக்கிறது. மனிதர்கள் இதை வெல்ல முடியாது. கிறிஸ்தவ, யூத மற்றும் சில பழங்கால மதங்களில் இது ஒருவேளை முழு அழிவின் அடையாளமாக கொள்ளப்பட்டது. ஆனால் உண்மையில் இது ஒரு உயிரினமா அல்லது ஒரு உருவகமா? அது எப்படிப்பட்ட உயிரினம்? பைபிளில் கூறப்படுவது போல் இது ஒரு பெரிய கடல் உயிரினம், வலுவான தேயால் மற்றும் கூர்மையான பற்கள் கொண்டது. இதன் கண்கள் விடியற்கால ஒளியைப் போல் பிரகாசிக்கின்றன. சில நம்பிக்கைகள் இதை ஒரு அரியணையில் இருக்கும் பாம்பு எனக் கூற, மற்றவை இதை கடலுக்கு அப்பாற்பட்ட பல்லி போன்ற ஒரு உருவமாக விளக்குகின்றன. கடலுக்கு அப்பாற்பட்ட பாம்பு கதைகள் பல பழைய நாகரிகங்களில் உள்ளன. வடிவெடுப்பில் நோர்சின் ஜோர்முங்கந்தர், மெசொப்பொத்தாமியாவின் தியாகமட், இந்திய புராணங்களின் வசுகி என பலரும் இதே போன்ற அரக்கப் பாம்புகளை விவரிக்கின்றனர். ஆனால் விஞ்ஞானம் இவற்றில் உண்மை இருப்பதை நிரூபிக்கிறதா? 2024 இந்தியாவில் ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பாம்பு வசுகி இண்டிகஸ் என்ற பாம்பின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. 50 அடிகளுக்கு மேல் நீளமுள்ள இப்பாம்பு நம்முடைய புராணங்களைச் சேர்ந்த வசுகியோடு ஒத்திருக்கிறதா? சமீபத்தில் கடலில் ஆழமாக வாழும் உயிரினங்கள் கரையோரம் தோன்றத் தொடங்கியிருக்கின்றன. பொதுவாக ஓர்ஃபிஷ், நெளியும் மீன்கள் போன்றவை பூகம்பங்கள், சுனாமிகளுக்கு முன்னதாக கரைக்கு வருவதாக நம்பப்படுகிறது. இது உண்மையா? விஞ்ஞானிகள் கூறுவது, கடலினுடைய ஒழுங்கு மாறும்போது இந்த ஆழ்கடல் உயிரினங்கள் மேல் நீந்தி வரலாம். சிலர் இதை பூகம்பத்துக்கு முன்பாக நடைபெறும் மின்னழுத்த மாற்றங்களோடு தொடர்பு படுத்துகிறார்கள். ஆனால் இன்னும் தெளிவான ஆதாரங்கள் இல்லை. ஆனால் லேவியத்தான், வசுகி இவை உண்மையில் இருப்பதா அல்லது இவை ஒரு எச்சரிக்கையான கதைகளா? வரலாற்றில் பார்த்தால் பெரும் பேரழிவுகளுக்கு முன்பாக கடலிலிருந்து வெளியே வரும் அரிய வகை பாம்புகள் பற்றிய கதைகள் சொல்லப்பட்டுள்ளன.
இப்போது நாம் உண்மையில் ஒரு பெரிய மாற்றத்திற்குள் வருகிறோமா? அல்லது இது எல்லாம் ஒரு முடிவில்லா பயமா? உண்மையில் இயற்கை மிகவும் வியப்பாகவும் மர்மமாகவும் இருக்கிறது. Leviathan, வாசுகி மற்றும் இதர கதைகள் இவை நம்மை பயமுறுத்துவதற்கா? அல்லது நாம் நம்முடைய உலகை இன்னும் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டிய நேரமா? விஞ்ஞானம் இன்னும் புதிதாக கடலினுள் உள்தெளிந்து இதுவரை மனிதன் காணாத பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறது. புராணங்கள் நம்மிடம் கூறுவது நம்முடைய சுற்றுச்சூழலை புரிந்து கொள்ளும் திறனை வளர்த்து கொள்ளலாம் என்பதே. சந்தேகமே, Leviathan வந்துவிட்டதா? அல்லது அது எப்போதுமே இங்கேயே இருந்ததா?